Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே தாலி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய தாலி ஐட்டம்ஸ், தாலி உருக்கள் நிறைய ரீஸ்டாக் வந்திருக்கு. புது டிசைன்ஸும் வந்திருக்கு. ஷார்ட்ஸ்லேயே ஆல்ரெடி போட்டிருக்கோம், அது வீடியோவாகவும் போட போகிறோம். நிறைய வந்து நம்ம இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் இது மாதிரி ஜாயின் பண்ணி காமிங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால ஒரு சில டிசைன்ஸ் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி தேவைப்படும், இதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி நீங்கள் வாங்கி இப்போ தனி நிறைய உருக்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக நீங்கள் கயிறில் வாங்கி ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய தாலி உருக்கள் வந்திருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. நீங்கள் அதில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை அப்படியே எத்தனை பேர் வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி எத்தனை பேர் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது மாதிரி கயிறோட நீங்கள் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? செட்டாக வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வர்றது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது மட்டும்தான் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய உருக்கள் கோர்த்து போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கயிறுல கோர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். எதுவுமே மஞ்சள் கயிறுல கோர்த்து போட்டாதான் அது அழகாகவே இருக்கும். அதனால செயின்ல போடுறவங்க செயின்ல போட்டுக்கலாம். கயிறுல மேக்சிமம் வந்து கயிறுல தான் இந்த மாதிரி தாலி உருக்கள் ஜாயின் பண்ணி போடுவாங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். எத்தனை உருக்கள் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா டிசைன்ஸுமே இந்த வீடியோவில் கவர் பண்ணுறோம். நாங்கள் கோர்த்துருக்க டிசைனுக்கு நான் ப்ரைஸோட சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதில் ஏதாவது டிசைன்ஸ் கோர்த்து வேணும்னா அதை பொறுத்து ப்ரைஸ் மாறும். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச செயின், பிடிச்ச தாலி உருக்கள் எல்லாமே செலக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா அதுக்கேற்ற ப்ரைஸ் வந்து டோட்டல் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கு செயின் தான் கொடுக்க போகிறேன். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும், மீடியம் திக்னஸில் வந்துடும், மைக்ரோ பிளேட்டடில் மீடியம் திக்னஸில் 30 இன்ச்சஸ் லென்த்தில் இருக்கக்கூடிய இந்த முறுக்கு செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். வாங்க வீடியோ கிளிக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி தாலி தான். இதில் நிறைய பேர் இந்த முன்னாடி சொக்கரும் அடுத்து மீனாட்சியும் கேட்டிருந்தீங்க. இதில் ரெண்டு மாடல் வரும். ஃபர்ஸ்ட் மீனாட்சி வரும், அடுத்து சொக்கர் வரும். இது மாதிரி மாறி மாறி வரும். எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். எப்படி வந்தாலும் ஒரு சிலர் வந்து அதே மாதிரி வேணும்னு கேட்பீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சொக்கர் மீனாட்சி தாலி ஜஸ்ட் 150 மட்டும்தான். இது தாலி மட்டும்தான். ஓகேங்களா? இது கூட நீங்கள் தனித்தனியாக எல்லா உருக்களும் காமிச்சிருவேன். எல்லாமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே கயிறில் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம், செயினை ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். Just 150 plus shipping, 150 plus shipping each price. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே பட்டை போட்ட மாடல். பட்டையிலே பார்த்தீங்கன்னா இது டபுள் எம், இது சிங்கிள் எம். ரெண்டில் உங்களுக்கு எது வேணுமோ மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Each price 150 plus shipping. அதுலேயே நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நாமம் போட்டது. நாமம்லேயே இந்த மாதிரி ரெண்டு டிசைன் வந்துடும். இந்த ரெண்டு டிசைனில் உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். Each 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பூ மாடல். சேம் அதே பேட்டர்ன்லேயே பூ மாடல். பூ மாடல் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஈச் 150. இதுவுமே பார்த்தீங்கன்னா டபுள் எம் வேணுங்கிறவங்க டபுள் எம் புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் எம் வேணா நீங்கள் எதை புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 150 மட்டும்தான், 150 ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெருமாள் தாலி தான். சூப்பராக இருக்கு பாருங்க. நடுவில் உங்களுக்கு நாமம் வரும், சைடில் இந்த மாதிரி வந்துடும், டபுள் எம்மோட வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் எம்லேயே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இது வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும். Just 130 plus shipping each price. Next model பார்த்தீங்கன்னா கிராஸ் தாலி தான். இந்த மாதிரி கிராஸ் தாலிலையும் பார்த்தீங்கன்னா டபுள் எம்மும் இருக்குது, சிங்கிள் எம்மும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 150 plus shipping each price. ஒரு தாலியோட ப்ரைஸ் 150. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அன்னம் தாலிலே சைடில் உங்களுக்கு காசு அட்டாச் பண்ணி வர மாதிரி மாடல். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அன்னம் தாலி. அன்னம் தாலி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். Just 250 plus shipping. நம்மக்கிட்ட அதிகமாக கேட்குற டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் தாலி ஐட்டம்ஸ். இது பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த ஹார்ட்டில் நடுவில் சிவன் போட்ட தாலி. சிவன் போட்டு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டை போட்ட தாலி. இந்த தாலிலே பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து பட்டை போட்டிருக்கும். கொஞ்சம் ஸ்மால் சைஸாக வரும், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது. இது வந்து கொஞ்சம் நார்மல் ஸ்மால் சைஸ். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பொட்டு தாலிலே இது டிஃப்ரெண்ட்டான டைப்பு. பொட்டு தாலியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே ஸ்டோன் வச்சு கட்டிங்லாம் வச்சு வந்திருக்கு, ஃப்ளவர் டிசைன் போட்டு. இது வந்து நீங்கள் தாலியாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். இல்லைன்னா சைடில் நீங்கள் காசு மாதிரி கூட வியர் பண்ணிக்கலாம். சைடில் வியர் பண்ணுற உருக்கள் வியர் பண்ணிக்கலாம், அது கூட கூட நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சிங்கிளாக தாலியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சிங்கிள் பீஸோட ரேட்டு 199 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அப்படியே சேம் கோல்டு லுக்கில் வரும். சூப்பரான ஒரு model. Just 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைனில் இது வந்து பெரிய சைஸு. இதுக்கு முன்னாடி காமிச்சது இந்த சைஸு, இது கொஞ்சம் மீடியம் சைஸு, இது வந்து பிக் சைஸ். பார்த்தா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பிக் சைஸ் வேணுங்கிறவங்க இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 250 plus shipping each price. Single பீஸோட ப்ரைஸும் 250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே லக்ஷ்மி வச்சு வரக்கூடிய மாடல். இது வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் வரும். ஃப்ளவர் பேட்டர்னில் வரனால யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், உருவம் போடாதவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லக்ஷ்மி வச்சு வரக்கூடிய சேம் அதே பேட்டர்னில் லக்ஷ்மி காசோட வந்துடும். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக கட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான pattern. Each 250 plus shipping. Single piece rate 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பொட்டு தாலி தான். பொட்டு தாலியில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சிங்கிள் பீஸோட ரேட்டு 150 ப்ளஸ் ஷிப்பிங்.
சேம் அதுலேயே பொட்டு தாலிலே இன்னொரு மாடல், இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வரக்கூடிய மாடல். அதில் வந்து சிங்கிள் ஸ்டோனோட உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பீஸோட rate 150 plus shipping. Next model பொட்டு தாலிலே பிளைனாக இல்லாமல் அதிலே உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Each price 150 plus shipping. இது எல்லாமே தாலி ஐட்டம்ஸ் எல்லாமே சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு டிசைன் பிளைனாக வரும். ஸ்டோனு அந்த டிசைன்ஸ் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளைனாக வரும். Each price 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா தட்டு தாலி. தட்டு தாலி போடுறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட price just 120 plus shipping. Each price 120 plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து குண்டு தான். டைமண்ட் கட்டில் வரக்கூடிய குண்டு மாடல் தான். நல்லா கெட்டியாக நல்லா வெயிட்டாகவே இருக்கும். இந்த மாடல் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜோடியோட ப்ரைஸும் 150. ஒரு ஜோடி ஒரு பேர் வந்து உங்களுக்கு 150 வந்துடும். 150 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே குண்டுல நெல்லிக்காய் டைப்பில் இந்த மாதிரி வரி வச்சு வரக்கூடிய மாடல். இது வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டடாக தான் வரும். பார்க்க வந்து நல்லா பெருசாக பார்வையாக இருக்கும். இதோட ப்ரைஸும் ஒரு ஜோடி ப்ரைஸும் 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நாணக்குழல் பாருங்க. நாணக்குழல்ல இதுவுமே ஒரு ஜோடியோட ப்ரைஸ். இது எல்லாமே ஜோடி ஜோடியாக வந்துடும். 150 plus shipping. Next Lakshmi காசு. லக்ஷ்மி காசு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பேரா வந்துடும். ஒரு ஜோடி ப்ரைஸு ஜஸ்ட் 150 மட்டும்தான். ஃப்ளாட் ரேட்டில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 150 plus shipping. Lakshmi காசுவே 250 sale பண்ணிட்டு இருக்காங்க ஜோடி. நம்ம வந்து ஜஸ்ட் 150க்கு தான் கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே மேங்கோ டிசைனு. மேங்கோலேயே இந்த மாதிரி கட்டிங் வச்சு வரக்கூடிய mango just 150 plus shipping. Next வந்து வாழை சீப்பு மாடல் 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஜோடி ப்ரைஸும் 150. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பவளமணி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். கருப்பு மணியும் பவளமணியும் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு தேவைப்படுறவங்க எத்தனை பேர் வேணுமோ நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். இது எல்லாரும் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் தான் யூஸ் பண்ணுவீங்க. யூஸ் பண்ணுறவங்க இது வந்து ரேட்டு கம்மியாக தான் வரும். அதனால நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி இந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே சென்ட் பண்ணிடுவாங்க. பிளாக் வேணுமா ரெட்டு வேணுமான்னு மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தாலி செட்டு. இந்த மாதிரி செட்டாக வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம். இது நீங்கள் அப்படியே செயின் வச்சுருந்தீங்கன்னா செயினில் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை கயிறில் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். இந்த செட்டு மட்டும் அப்படியே வாங்கி நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாடல் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லை இதில் வேறு ஏதாவது செயின் ஜாயின் பண்ணி வேணும் அப்படின்னாலும் செயின் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த செயின், முகப்பு செயின் வேணுமோ, நார்மல் செயின் வேணுமோ, தாலி கொடி வேணுமோ, எது வேணுமோ செலக்ட் பண்ணி நீங்கள் அனுப்பி புக் பண்ணிக்கலாம். பொட்டு தாலி செட்டு தான் இது. இந்த செட்டு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஜஸ்ட் 290 மட்டும்தான். இது வந்து நீங்கள் தனித்தனியாக வாங்குனீங்க அப்படின்னா இந்த தாலி மட்டுமே நம்ம 150 போட்டிருக்கோம். இது 150, இது 150, இந்த காசு 150 வரும். ஓகேங்களா? 300, 600 900 கிட்ட வந்துடும் நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா. இந்த செட்டை அப்படியே வாங்கினீங்கன்னா ஜஸ்ட் 290 மட்டும்தான். அப்படியே நமக்கு வந்த ரேட்டை விட கம்மியாக தான் கொடுத்துருக்கேன் ஆஃபர் ப்ரைஸில். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 290 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். அதுலேயே பார்த்தீங்கன்னா சுக்கர் மீனாட்சி, இதில் வந்து மீனாட்சி முன்னாடி வந்திருக்காங்க. ஜஸ்ட் 290 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு மாடல், சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அன்னம் தாலி செட்டு தான். அன்னம் தாலி செட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 350 plus shipping. அன்னம் தாலி செட்டு 350 ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு மாடல் இந்த மாதிரி உங்களுக்கு தென்னங்கீத்து டைப்பில் வந்துடும். இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 plus shipping. அதிலே இன்னொரு பேட்டர்ன், இந்த மாடல் பேக் சைடு வந்து உங்களுக்கு பூ டிசைன் போட்டு வந்துடும். Just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செட்டு பார்க்கலாம். செட்டுலேயே வந்து நம்ம செயின் ஜாயின் பண்ணி ஒரு சில டிசைன்ஸ் வச்சுருக்கோம். செட்டு தனியாகவும் நான் காமிச்சேன். நீங்கள் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை வேறு செயின் ஏதாவது உங்களுக்கு ஜாயின் பண்ணி தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் ஜாயின் பண்ணி வச்சிருக்க செயின் மாடல் ஒரு சில டிசைன்ஸ் நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேயும் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். வேணுங்கிறவங்க இது அப்படியே வேணும்னா இந்த ஆஃபர் ப்ரைஸும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பிக்கப் முகப்பு செயின் ஜாயின் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டட் டெய்லி யூஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஜஸ்ட் 650 மட்டும்தான். இது தாலி செட்டு மட்டுமே உங்களுக்கு 350 சொல்லியிருந்தேன். இதுவே வந்து உங்களுக்கு 450 400 வந்துடும். நான் கொடுக்குற ப்ரைஸு ஜஸ்ட் 650 மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, இந்த தாலி செட்டோட லென்த்தே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அதனால உங்களுக்கு 26 வரைக்கும் இன்ச்சஸ் வந்துடும். 26 to 28 வரைக்கும் இன்ச்சஸ் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே மாதிரி இது வந்து நாமம் போட்ட தாலி செட்டு. நாமம் போட்ட தாலி செட்டுக்கு இந்த முகப்பு செயின் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல், ஜஸ்ட் 650 மட்டும்தான். 650 plus shipping. 24 inches length, செட்டோட சேர்த்து 26 to 28 inches வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொக்கர் தாலி செட்டு. இதுக்கு வந்து லக்ஷ்மி முகப்பு செயின் ஆட் பண்ணியிருக்கோம். ஸ்டோன் வச்சு உங்களுக்கு வந்துடும். இதெல்லாம் மைக்ரோ பிளேட்டட் கேரண்டி. நீங்கள் 1 இயர் கூட டெய்லி யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு collection, best best offer price. இதை நீங்கள் செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே 600 700 வரும். நம்ம தாலி செட்டோட சேர்த்து ஜஸ்ட் 699 தான் கொடுக்குறேன். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. சூப்பரான ஒரு கலெக்ஷன் வித் ஸ்டோனோடய வந்து அப்படியே எடுத்து நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து மீனாட்சி சொக்கர் தாலிக்கு வேறு முகப்பு செயின், லக்ஷ்மி முகப்புலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முகப்பு ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் என்ன அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாடல் வரும். பேக் சைடு வந்து பூ டிசைன் வந்துடும். இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். ஒரு சூப்பரான ஒரு முகப்பு டிசைனோட கொடுத்துருக்கோம். Just 750 plus shipping, 750 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பூ போட்ட தாலி செட்டு தான். இதுக்கு வந்து முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். முகப்பு டிசைன்லாம் வேண்டாம், வெறும் முறுக்கு செயினில் போட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முறுக்கு செயின்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் தான் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஜஸ்ட் 590 மட்டும்தான், 590 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பொட்டு தாலி செட்டு தான். ரெண்டு பக்கம் ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு பொட்டு தாலி போடுறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just 590 plus shipping, 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சொக்கர் மீனாட்சி தாலி. இது வந்து நாங்களே செட் பண்ணியிருக்கோம். ஒரு சில இந்த மாங்காய் காசு மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கயிறு போட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாங்கி கயிறு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா செட்டாக அப்படியே நீங்கள் வாங்கிக்கலாம். செயின் ப்ளஸ் இந்த தாலி உருக்களோட சேர்த்து வந்துடும். இந்த செட்டை நீங்கள் அப்படியே புக் பண்ணால் ஜஸ்ட்டு 690 மட்டும்தான், 690 ரூபாய் மட்டும்தான். இது நீங்கள் தனித்தனியாக புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக 1000 ருபீஸ்க்கு மேலே வரும். ஏன்னா இந்த தாலி மட்டுமே உங்களுக்கு 150 வரும். ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் 150 150 ப்ளஸ் செயினுக்கு தனியாக ஆட் பண்ணும்போது 1000 ருபீஸ்க்கு மேலேயே வரும். இதோட ப்ரைஸு நம்ம கொடுக்குற ப்ரைஸு ஜஸ்ட் 690 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு அன்னம் தாலி அண்ட் காசு குண்டு வாலெட் சீப்பு ஜாயின் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து இந்த முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். பால் முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். செயின் வந்து 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேணுங்கிறவங்க இந்த செட்டு வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அப்படியே செட்டாக வந்துடும். Just 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அன்னம் தாலி ப்ளஸ் உங்களுக்கு குண்டு மேங்கோ அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். பீகாக் முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் 790 ப்ளஸ் ஷிப்பிங், 790 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில டிசைன்ஸ் வந்து செட் பண்ணி காமிச்சிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ அது மாதிரி நீங்கள் செட் பண்ணி தர சொன்னீங்கன்னா செட் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் போட்டால் இப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு ஐடியாக்காக தான் நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். இது கூட நீங்கள் வேறு ஏதாவது உருக்கள் ஆட் பண்ணணுன்னாலும் நீங்கள் வாங்கி ஆட் பண்ணி போட்டுக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.